வணக்கம் நண்பா, LIJIN Kanyakumari பேசுகிறேன். நம்ம LIJIN Kanyakumari டிஃபென்ஸ் அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற S S C G D physical, Agniveer physical start பண்ணி தரமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வரப்போகிற அக்னிவீரோட ஃபிசிக்கல் நியூ பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம LIJIN Kanyakumari டிஃபென்ஸ் அகாடமியோட ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் எந்த அளவுக்கு ஹையாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம அகாடமி ஸ்டார்டிங்கில் இருந்தே நீங்கள் அந்த வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து தரமாக பண்ணிகிட்ருக்காங்க. எந்த அளவுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டாக இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்டடியும் ஸ்டாண்டர்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ஒருவேளை நீங்கள் அக்னிவீரில் ஒரு இருபது கொஸ்டின் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக அடிச்சிருக்கேன் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம அகாடமிக்கு ஃபிசிக்கலுக்கு கிளம்பி வாங்க. ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் உங்களை வந்து பாஸ் பண்ண வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. அதே மாதிரி ஒரு வேளை நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கிறீங்க, இல்லை நாக்குனி ஃப்ளாட் ஃபுட் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதையெல்லாம் சரி பண்ணி உங்களை வந்து ஃபிசிக்கலில் பாஸ் பண்ண வைக்க வேண்டியது எங்கள் இன்ஸ்ட்ரக்டரோட பொறுப்பு. நம்ம அகாடமி பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்டடியும் ஸ்டாண்டர்டாக இருக்குது, அக்கமடேஷனும் ஸ்டாண்டர்டாக இருக்கும், ஃபுட்டும் ஸ்டாண்டர்டாக இருக்கும், அதே மாதிரி அட்மாஸ்ஃபியரும் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒரு அகாடமியில் இருந்து ஃபிசிக்கல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்க, ஒரு வீட்டில் இருந்தே ஃபிசிக்கல் பண்ணுற மாதிரி ஸ்டடி பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நம்ம அகாடமி பொறுத்த வரைக்கும் தாராளமாக நம்பி வரலாம். யாராச்சும் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.